ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் நாள். சுவாமியே சரணமையப்பா. தட்சிணாயன புண்ணிய காலம் சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை சதுர்த்தி, வாஸ்து நாள், படி வளர்ச்சி தினம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். விருச்சிக லக்னம், இருப்பு மூன்று நாழிகை ஐம்பத்தி ஒன்பது வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. கரணம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. திதி இன்று இரவு ஏழு இருபத்தி மூன்று மணி வரை சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு நாற்பது மணி வரை பூராடம், அதன் பின்பு உத்திராடம். நாமயோகம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி ஒரு மணி வரை சூலம், அதன் பின்பு கண்டம். கரணம் இன்று காலை ஆறு நாற்பத்தி ஏழு மணி வரை வாணிஜை, அதன் பின்பு இரவு ஏழு இருபத்தி மூன்று மணி வரை பத்திரை, அதன் பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று இரவு எட்டு நாற்பது மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரணயோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று இரவு எட்டு நாற்பது மணி வரை ரோஹிணி, அதன் பின்பு மிருகசீரிஷம். ரோஹிணி மிருகசீரிஷம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு திங்கட்கிழமை கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள மாத்ருகாரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வழிபட சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதுமாதிரி இன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாமே தீர்ந்துடும். அதனால் வாஸ்து பகவானே போற்றி அப்படின்னு சொன்னாலே போதும். சரியா? வாடகை வீட்டில் இருக்கோம், சொந்த வீட்டில் இருக்கோம், அது வேறு பிரச்சனை. சரியா? எல்லாரும் சொந்த வீட்டில் இருக்கணும்னு முடியாது. கரெக்டாக? வாஸ்து வந்து நம்ம வந்து பகவானை வழிபாடு பண்ணினாலே எதில் எந்த குடுத்தனம் பண்ணாலும் அந்த இதில் நமக்கு சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அதனால் வாஸ்து பகவானை போற்றின்னு சொல்லுங்க, ரொம்ப அற்புதம். அதே மாதிரி இன்றைக்கி திங்கக்கிழமை அப்படிங்கிறனால பார்வதி பரமேஸ்வரால் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதுக்கடுத்து முக்கியமான ஒன்று சதுர்த்தி. இந்த வளர்பிறை சதுர்த்தி ரொம்ப விசேஷம். தேய்பிறை சதுர்த்தி வந்து சங்கடகர சதுர்த்தி. இந்த வளர்பிறை சதுர்த்தி வர சதுர்த்தி, வரங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு சதுர்த்தி.
சரியா? வளர்பிறை சதுர்த்தி வரங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தி வந்து நமக்கு என்னென்னா சங்கடகர சதுர்த்தி, சங்கடங்களை ஹரம் செய்யக்கூடிய ஒரு சதுர்த்தி. அதனால் இன்றைக்கி வரங்கள் தாராளமாக இந்த எம்பெருமான் கணபதியை வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், கொஞ்சோண்டு அருகம்புல் கொண்டு அப்படி ஆராதனை பண்ணினீங்கனாலே போகிறோம். மனசார கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, பகவான் உடனே அனுகிரகம் பண்ணுவார். அதுவும் கணபதி வந்து கணபதி பிரசாதம்ங்கிறது பெரிய விசேஷம். கண்டிப்பாக கணபதி நம்மளை கைவிட மாட்டார். அதனால் கொஞ்சம் அருகம்புல் கொண்டு ஆராதனை பண்ணிவிட்டு ஓம் கம் கணபதியே நமகன்னு சொல்லிட்டு வாங்க. இந்த வர சதுர்த்தியில், அதாவது வளர்பிறை சதுர்த்தியில் உங்கள் வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாமே தீரும். ரெண்டாவது உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலையா கண்டிப்பாக ஒரு திருமண யோகம் உண்டாகும். சரியா? நல்ல விதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடகராசியில் குரு வக்கிரம், சிம்மராசியில் கேது, துலாம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், விருச்சிக ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், தனுசு ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால மனசில் அற்புதமான ஒரு கற்பனை திறன் அதிகமாகும். இன்றைக்கி இந்த வேலையை அப் அற்புதமாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகி அதை வெற்றி வாய்ப்பாக மாற்றி காட்டுவீர்கள். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் குறையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த தேக்க நிலை மறையும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டு போயிடுங்க. ஹனி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் சாரபரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் இன்றைக்கும். ஏன் அப்படின்னா சந்திராஷ்டமம் இருக்குது. போகும்போது ஒரு தட்டு தட்டிட்டு கூட போகலாம். சரியா? சப்போஸ் நேற்றுக்கு எதுவும் காமிக்கலன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி லைட்டாக அப்படி இந்த தாமரை பூவை காட்டுவார். அதனால் கொஞ்சம் பயப்படாமல் இன்றைக்கி ஒவ்வொரு வேலைகளையும் ஸ்ரத்தையாக எடுத்துக்கணும். உத்தியோகத்தில் வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறனால எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அரவணைத்து செல்வது நல்லது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.
அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல தான் இன்றைக்கும் சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை இன்றைய தினம் பெறலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு மலரும். அதே மாதிரி இன்றைக்கி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் குறையும். இன்றைக்கி மிதுனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க வேண்டியது ஓம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு கடன் சுமை குறைய ஒரு வழி வகை வாய்ப்புகள் வந்து சேரும். அதேமாரி இன்றைக்கி கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிற வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு உத்வேகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி ஆசிரியர்களும் நல்லபடியாக சொல்லிக் கொடுக்கறது உங்களுக்கு அற்புதமாக க அந்த எடுத்துக்கிற ஒரு பக்குவம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்றைக்கி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். இன்றைக்கி கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டியதும் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. அன்பான சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி கண்டிப்பாக குலதெய்வ பிரார்த்தனைகள் எல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுமாரி நீண்ட நாள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு வேலை பளு குறையும். தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. கணவன் மனைவிக்கிடையே குழந்தைகளின் மூலம் முன்னேற்றம் அதிகரிக்கும். அதேமாரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு குடும்ப உறுப்பினர்களிடையே அதிகரித்து காணப்படும். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி அரசியல்வாதிகள்லாம் அற்புதமாக செயல்படுவீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா இன்றைக்கும் சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால இன்றைக்கி சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீடு மனை வாகனம் வாங்கப்பட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். வங்கியில் கேட்டிருந்த கடனுதவி தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இடமாற்றம் இனிமையாக அமையும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வதால் மக்களின் செல்வாக்கு என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் வழியில் சில நன்மைகளை எதிர்பார்க்கலாம். கன்னிராசியைச் சேர்ந்த நண்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்து வச்சுட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியதும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னாலும் இன்றைக்கும் சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில உயர்வுகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான லாபம் குவிப்பதற்கு அதிரடியான சில மாற்றங்களை செய்து அதிரடியான லாபம் குவிப்பீர்கள். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமைவதால் போட்டியில் குறையும். அதே மாதிரி இன்றைக்கி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் ரொம்ப அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைக்கி கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குங்க. அதேமாரி இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். ரொம்ப நாளாக அவங்கவுங்க சொந்த நாட்டுக்கு வரணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். இஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா இன்றைக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் சில நேரங்களில் எதையோ இழந்தது மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லபடியாக இருங்க. ஏன்னா இன்றைக்கி தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கார். இன்றைக்கி கணவன் மனைவி உறவு பலப்படுவதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை பெறலாம். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பளிக்கும். இன்றைக்கி விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா இன்றைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் மெயினாக சரியா, ஏன்னா லா உங்களோட ஜென்ம ராசியில் சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் மனசில் குழப்பம் இருக்கும். இந்த காரியத்தை எடுத்தாலுமே ஒரு மாதிரி ஒரு விரக்தி அப்படின்னு சொல்லுவாலும் அந்த மாதிரி இருக்கும். கவலைப்படாமல் பொறுமையாக செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் கொஞ்சம் ஸ்ரத்தையோடு வேலை செய்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். சக வியாபாரிகளெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து நடந்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக குடும்பத்தில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கோங்க. அரசியல்வாதிகளை இன்றைக்கி பேசுகிற வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேமாரி கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக சிறிய அளவில் மருத்துவ செலவுகளை மேற்கொள்ளலாம். இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் எட்டு.
அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகரித்த வண்ணமாக இருக்கும். அதேமாரி ஒரு செலவு முடிச்சுட்டு அப்படான்னு வந்து உட்காந்து சோஃபாவில் வந்து உட்காருவீங்க, அடுத்த செலவு வந்து கதவை தட்டும். அந்த மாதிரிலாம் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குங்க. அதெல்லாம் வந்து ஒரு சுப செலவாக மாற்றிக்கோங்க, சரியா? இன்றைக்கி குடும்பத்துக்கு தேவையான அத்தியாவசிய செலவுகளை அற்புதமாக மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் இனிமையாக அமையும். அதேமாரி கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வருமானத்தினை பார்ப்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். தொழில் வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கும் பயண வாய்ப்புகள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் அமையும். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க வேண்டியது எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொடுத்து வைத்தவர்கள் நீங்கள். ஏன்னா இன்றைக்கி அப்படி இருக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள். அற்புதமான ஒரு நாள்னு சொல்கிறத விட திருநாள்னே சொல்லலாம். அதாவது தினந்தோறும் தீபாவளிங்கிற மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு தீபாவளி நாள் மாதிரி இருக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதெல்லாம் நீங்கள் எதுக்காக நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், சரியா? இன்றைக்கி வந்து எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு சிறப்பு சலுகைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் அற்புதமாக லாபகரமாக செல்லும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறுவதால் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு சிலருக்கு உருவாகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு ஏலக்காய் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அத்தியாற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா இன்றைக்கும் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கிறது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கும் ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல தான் சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுப்புகளோட நீங்கள் திணறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் அதை அற்புதமாக சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களின் மூலம் சந்தோஷமான ஒரு செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் நிதானமாக அமையும். இன்னைக்கு கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் புது பொலிவோடு திகழ்வார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு தெளிவான பாதை புலப்படும். இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அத்தியாற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து.